ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருமே துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு வந்துடுங்க மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. சரியா? கவர் எதுவும் இருந்ததுன்னா வரும்போது எடுத்துகிட்டு வாங்க. எதுக்குன்னா போகும்போது சாம்பார், ரசம், நார்த்தங்காய் கூட்டு, வெள்ளை சோறுன்னு தனித்தனியாக எடுத்துகிட்டு போயிடலாம். சரியா? காலையில் பொங்கல் விட்டால் எங்கள் பிரம்மசத்தியம்மன் கோயிலில் தான் மத்தியானமும் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. காலையில் பொங்கல் விட்ட டயர்டில் பூசாரி படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே சமையல் ரொம்ப ரொம்ப மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. சமையல் மாஸ்டர் யார்? பார்ப்போம் பார்ப்போம், மூஞ்ச காமிங்க காமிங்க காமிங்க. ஆ தெரியுதா அந்த மனுஷனை? மை மணாளன் என்னுடைய ஹஸ்பண்டு தான். ஏன்னா எங்கள் குடும்ப கோயில் மூணு கோயில் உண்டு பார்த்துங்க. மூணு கோயில்லையும் சோறு கிண்டணுன்னா முதல் ஆளாக போயிடுவாங்க. ஏன்னா இவங்க தான் சமைப்பாங்க. அங்கே கோயிலில் பணிவிட செய்வாங்க. அது அவங்க மனசு திருப்தியை சந்தோஷமாக செய்யக்கூடியது. காசு பணமெல்லாம் அதுக்காக வாங்கலாம் மாட்டாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு என்னுடைய பேர பசங்க தான் இதெல்லாம். பேர பையன், என்னுடைய கொழுந்த பையன் அப்படின்னு ரெண்டு மூணு பசங்க நிற்கிறாங்க. பெரிய ஆட்களெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில, ஒருத்தரையும் காணல. அந்த பூஜை டைமுக்கு வருவாங்க. அப்புறம் மச்சான் பொண்டாட்டி, கொழுந்த பொண்டாட்டி இவங்கெல்லாம் வந்து காய்கறியெல்லாம் வெட்டி கொடுத்துக்கிட்டு வீடு வர போயிட்டு வாரேன்ட்டு போனாங்க. நான் அப்போ தான் உள்ளே என்ட்ரி ஆவனே. கோயில் முகப்பு எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஆல்ரெடி பொங்கல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்திருக்கும். இப்போ கரும்பு இரும்பெல்லாம் எடுத்துட்டோம். சாமி உள்ளே வந்து பிரம்மசக்தி அம்மன் குடியிருக்கிறாங்க. நமக்கு அது தெரியலை, கேமராவில் இந்த அளவுக்கு தான் சூம் பண்ண முடிஞ்சிச்சு. ஓகே, பிள்ளைங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதாவது நம்ம வந்து மனுஷனுடைய மனசு இருக்குது பார்த்தீங்களா, எப்போவுமே வந்து ஒரு மாதிரி எப்படி நம்மளை விட யாரும் முன்ன பேரக்கூடாது, வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொறாம குணம் இருக்கும். இயற்கையாட்டே அது உள்ளது தான். ஒரு சிலருக்கு வந்து கம்மியாக இருக்கும், ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும். இதனாலேயே நான் வந்து யூடியூப் சேனல் வச்சுருந்ததை எங்கள் ஊர்க்காரங்களுக்கோ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ அதிகமாக தெரியாத அளவுக்கு நான் மறைச்சி தான் வச்சுருந்தேன். ஒரு சிலர் தெரிஞ்சவங்களுமே வந்து நேரடியாக என்கிட்ட கேட்டுக்கிட்டது கிடையாது. அது பிறகு அன்றைக்கி வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு தான் எல்லோரும் கேட்டாங்க. ஆமாம், ஒரு சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எனக்கு மனசுக்கு ஒரு எனர்ஜி. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம பயந்து பயந்து பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், ஒரு வீடியோ எடுக்க ஏன் எது எடுக்க அப்படின்னு மாதிரி அவங்க பார்ப்பாங்க, கேட்பாங்களோ, நினை என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு குத்தல் இருந்துக்கிட்டு இருந்து, இனி அது தேவையில்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த வழியில் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இன்றைக்கி இங்கே என்ன சாப்பாடு அப்படின்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், அப்புறம் வந்து ரசம், கூட்டு வந்து டப்பாயில் வாங்கியிருக்கு பார்த்துங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் வாங்கி வச்சுருக்கு, அதாவது மிக்சடு ஊறுகாய் வாங்கி வச்சுருக்குறாங்க. இதுதான் இங்கே உள்ள சமையல். கிட்ட சாம்பார் முடிஞ்சிட்டு வேலை. இனி இதுக்கு பிறகு ரசம் மட்டும் வைப்பாங்க. சாப்பாடும் ரெடி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன்.
இந்த பூசை டைம் கரெக்டாக பன்னிரெண்டரைக்கு பூசை வைப்பாங்களா, அந்த டைமுக்கு எல்லாருமே கோயிலுக்கு வந்துடுவாங்க. ஏதோ வீட்டில் சீரியல் பார்க்குறவங்க, பொங்கலை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சியெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா டிவியில், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கோயிலில் மணி அடித்தோடனே ஓடி வருவாங்க. நாங்கள் ரெண்டு மூணு பொம்பளைலாம் இருந்தோம். மச்சான் பொண்டாட்டி கொழுந்தன் பொண்டாட்டின்னு அப்படி இருந்து ஜாலியாக கதையெல்லாம் பேசிட்டு எப்போமா ஒரே நேரம் தானே எல்லாரும் ஒன்று சேர்ந்து, அது வந்து கோயில் ஃபங்க்ஷனு ஏதாவது கல்யாண வீடு இந்த மாதிரி இருந்தால் தானே நம்ம ஒன்று சேருவோம். ஓகே, எல்லாரும் சாப்பாடு பூசை முடிஞ்சு சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் சாப்பிடக்கு இருந்தாச்சு. வாழை இலை போட்டு இங்கே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் நைட்டு தேவைக்கும் கவரில் வாங்கியாச்சு. நான் அதிகமாக எடுக்க மாட்டேன் பார்த்துங்க. எனக்கு வார்ப்பு சோறு, தண்ணி வடிக்காத சோறு வயிற்றுக்கு ஒத்துக்காது. அதனால் இப்போ வாங்குறதில்ல. முந்தியெல்லாம் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முந்தியெல்லாம் வாங்கி சாப்பிட தான் செய்திருக்கோம். இப்போ சாப்பிட்றதில்ல. ஓகே, எங்கள் ஊர் பொங்கல் இப்படி தான் போச்சு. உங்கள் ஊர் பொங்கல் எப்படி போச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்டெல்லாம் பண்ணுங்கள். ஓகே, பார்த்தீங்களா சூம் பண்ணி காமிக்கிறேன். எல்லோரும் சோறு பேக்கிங் கவரில் எடுக்கிறத. உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போவாங்களா? எல்லா ஊர்லேயும் எடுப்பாங்க. அங்கே பாருங்கள், என் மருமக ஒருத்தி கவரில் கறியை ஊற்றுங்க அப்படின்னு வாங்கிட்டு போகிறாங்க. எல்லோரும் வாங்குவாங்கல்ல. நான்லாம் எடுத்துகிட்டு வருவேன். ஒரு சில கு எங்கள் கோயிலில் ரெண்டு மூணு கோயில் உண்டுல, அதில் வந்து எடுத்துகிட்டு வருவேன். நாங்கள் சாப்பிட்டாட்டாலும் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுப்போம். அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக போச்சு இந்த.